ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதாக பார்க்க போகிறோம். வெங்காயம் உரிச்சா தோலை வந்து இனி குப்பையில் தூக்கி போடாதீங்க, அதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற கூண்டுக்குள்ளே போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்லிடுறேன், மறக்காமல் கேட்டுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன போடுறோம் சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு அந்த திருச்செந்தூர் செந்திலாண்டவர் வந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை வந்து அள்ளி கொடுப்பாரு. வாங்க போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும். வாங்க போகலாம். வெங்காயத்தோலில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெங்காயத்தோல் வந்து எல்லா வீட்லேயும் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. எல்லாரும் சமையலில் பயன்படுத்துகிற ஒன்று தான். இந்த வெங்காயத்தோலை உரிச்சிட்டு பலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணில் தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை போலவே வந்து தூக்கி வீசிடுவாங்க. இந்த தோலில் இருக்கிற நன்மைகள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து உரிக்காமலேயே அதை வந்து இது பண்ணிடுவாங்க, வெறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெங்காயத்தோலில் ஒரு நல்ல ஊட்டச்சத்து இருக்குது, நல்ல நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். வெங்காயத்தோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செரிமானத்துக்கு வந்து உதவுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. வெங்காயத்தோல் பார்த்தீங்க அப்படின்னா சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதை வந்து உரிக்காமலேயே யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க வெங்காயத்தோலை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதயத்துக்கு வந்து ஆரோக்கியமான இதை வந்து நல்லா இதாக கொடுக்குது வெங்காயத்தோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இந்த காலத்துல சொன்னால் பைத்தியம்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. வெங்காயத்தோலில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து இருக்குது, அதுக்கப்புறம் விட்டமின் ஏ இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, இது எல்லாமே வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து நல்லா வலுவாக வச்சுக்குது. ஆரோக்கியத்துக்கு எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப இது வந்து துணை புரியுதுன்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் நிறைய இருக்கிறதால இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேன்சர், இதய நோய்க்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து இது வெங்காயத்தோல் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட வெங்காயத்தோலில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவர்சடைன் அப்படின்ற ஒரு கலவை இருக்குதை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, இருந்தால் நான் வந்து தமிழில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா தோலில் இருக்கக்கூடிய சரும ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சரும ஆரோக்கியத்தை என்ன அது அப்படி அப்படி என்ன இது பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி தோணலாம். அதை சொல்கிறேன் வாங்க. முக்கிய விட்டமின்ஸான மினரல்ஸு இது எல்லாமே வந்து அதில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா அதோட சாறு பயன்படுத்துறது இன்ஃபெக்ஷனை வந்து ரொம்ப வந்து மேற்பூச்சாக வந்து நம்ம சருமத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா நிவாரணம் வந்து கூடிய விரைவில் சீக்கிரமாகவே கிடைக்குதாகவும் சொல்கிறாங்க. சருமத்தில் வந்து சிவப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை குறைக்கிது. காயங்கள் வந்து அதாவது உங்களுக்கு புண்ணு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த வெங்காய தோலை வந்து எடுத்து வச்சாவே விரைவில் வந்து ஆடுறதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தலை முடிக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெங்காயத்தோல்ல இருந்து இருக்கப்படக்கூடிய சாறு பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து பராமரிப்பு பொருளாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த சாறை எடுத்து நம்மளுடைய முடிகளுக்கு வந்து இதை போட்டோம் அப்படின்னா முடி வந்து உதிர்றதை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து அறிவியல் பூர்வமாக வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி செரிமானத்துக்கு, மலச்சிக்கலுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெங்காயம் தோல் வந்து ரொம்ப வந்து இதாக இருக்குது. வெங்காய டீயாக வந்து இதை கூட காய்ச்சியை வந்து பயன்படுத்தலாம். சீசனிங் போல் தயாரி செஞ்சு இதை வந்து வே டீயாக கூட பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க வெங்காய தோலை வந்து துணிகள், முட்டை இதெல்லாம் வந்து இது பண்ணி அதை வந்து வர்ணம் பூசி அதை வந்து இதாகவும் பயன்படுத்துகிறாங்க. செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணோம் அப்போ அப்படின்னா செடிகள் வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் வந்து வெங்காயத்தை வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து மஞ்சள், ஆரஞ்சு, ரெட்டிஷ் ப்ரௌனு போன்ற பல்வேறு வேஸ்டேஜ்கள்லாம் கிடைக்குது இல்லையா, அந்த வெங்காயத்தை பிரித்து சாயமாக எடுத்து அதை வந்து நம்ம வந்து இதாக வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு டைக்கு வந்து பயன்படுத்தலாம், இயற்கையான டையாக தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனை பேர் இதை வந்து லைக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு போங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயத்தோட இதை வந்து சாறு, அந்த வெங்காயத்தோல் எல்லாமே இது பண்ணி அதை வந்து தலை முடிக்கு போட்டோம் அப்படின்னா முடி கொட்டுறது வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முடி கொட்டுறது நிற்கிறது வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பயன்படுத்திக்கிறேன். முடி கொட்டுறதுக்கான இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா சாப்பாட்டு கஞ்சி அதை வந்து ஆற வச்சு தேய்ச்சிங்கனாலும் முடி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கடைசியாக நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் இதுதான். அதுக்கப்புறம் இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata bye, take care, stay tuned. நம்ம சேனல் மோர் ட்ராவல் ஃபுட்டி விளாக்ஸுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை குண்டுக்குள்ளே போட்டுக்கங்க. உங்களுக்கு அந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் அனைத்து வரங்களையும் வந்து வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Video skip.